Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
முல்லைத்தீவு குமுளமுனை ஆறுமுகத்தங்குள பகுதியில் யானை ஒன்று வீடுகளிலே புகுந்து அட்டகாசம் செய்து வந்தது. இன்றைய தினம் காலை பாடசாலைக்கு மாணவர்கள் சென்ற பொழுது அவர்களை வீதியினை கடக்க விடாமல் யானை மறித்து துரத்தியது. இதனால் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பாடசாலை ஆசிரியர்கள் முல்லைத்தீவு வலய கல்வி பணிமனைக்கு இது தொடர்பாக தகவல் வழங்கினர். அங்கு வந்த உத்தியோகத்தர்கள் நேரடியாக சம்பவத்தினை பார்த்துவிட்டு பாடசாலைக்கு வருகை தந்த மாணவர்களை பெற்றோர்களை அழைத்து அவர்களுடன் பாதுகாப்பாக அனுப்புமாறு அறிவுறுத்தினர். மொத்தம் 35 மாணவர்களில் 10 மாணவர்கள் மாத்திரமே வேறு பாதையினால பாடசாலைக்கு வந்திருந்தனர். ஊர் மக்கள் அனைவருமே சேர்ந்து வெடிகொளுத்தி தகரம் மூலம் ஒலி எழுப்பி கூச்சலிட்டு யானையினை கலைக்க முயன்றாலும் அது போகவில்லை. ஒவ்வொரு வீடு வீடாக மாறி மாறி வேலிகளை அறுத்து சென்று கொண்டே இருந்தது.
அங்க தலைமுறையிலே நிக்கிற ஆக்கள்.
யானையினை தம்மால் கலைக்க முடியாததனால் வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு அறிவித்தனர். அங்கு வந்த திணைக்களத்தினர் பலத்த போராட்டங்களின் பின்னர் யானையை காட்டின் பக்கம் துரத்திவிட்டனர்.
அண்ணா அண்ணா, இங்க வாங்க அண்ணா.
டேய், முள்ளுடா.
காப்பாடு மணிக்கு மொட்டை கொள்ளிட்டு.
ஆ? நான் விழுந்து
போட்டிக்கோளுக்கு அடிக்கிறேன். போட்டிக்கோளுக்கு. ஆட்டோ சைக்கிள் கொஞ்சம் கரையா.
ஐயா, முதல்ல அந்த முன்னுக்கு நிற்கிற ஆக்களுக்கு வழி ஓட்டு தான் நானே கிடக்கும். இவ்வாறான சம்பவம் குமுளமுனை ஆறுமுகத்தங்குள பகுதிகளில் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. யானைகள் வீடுகளிலே புகுந்து வீடுகளை உடைக்கின்றது, பல மரங்களை முறிக்கின்றது. பல பேர் யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி உடல் அவயங்கள் செயலிழந்த நிலையிலே இருக்கின்றார்கள். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கு உடனடியாக தீர்வினை வழங்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வந்தாலும் கலைக்கிறது.